வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேற்று பக்ரீத் அதுவும் நான் வீடியோ போட்டேன். நிறைய பேர் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் பேருக்கு எனக்கு கம்மா விஷ் பண்ணாங்க. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, நேத்து வீடியோ போட்டு நேத்து ரெண்டு வண்டி முடிச்சிட்டேங்க. நேத்து ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது மூணாவது வண்டி. மறுநாள் வீடியோ போட்டு எப்படி பார்த்தாலும் ஒரே நாளைக்குள்ள மூணாவது வண்டி கொடுக்குறேன். ஃப்ரூட்டிக்கு வரணும் வீடியோ போட்டேன்ல, சொல்றது ஆயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்றாரு. களம்பூர் பக்கத்தூர் தான், களம்பூர் லோக்கல்ல இருந்தா இருந்தா நம்ம நல்ல பொருள் கொடுத்தா தான் நம்ம லோக்கல்ல எடுப்பாங்க. நான் அது மாதிரி தான் சுத்தமான பொருள் தான் கொடுக்குறேன். பக்கா கண்டிஷன் வரணும். இது ஏசில இருந்து இன்ஜின்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இன்னொரு வண்டி என்கிட்ட லோ பட்ஜெட்ல கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அவருக்கு வாங்கி கொடுப்பேன். ஒரு ரெண்டு மூணு நாள்ல இன்னொரு வண்டி என்கிட்ட எடுப்பாரு பாருங்க. இப்ப புக் கொடுக்குறேன். அவர் மெக்கானிக் தான், வண்டி பத்தி அவருக்கு தெரியும். புக் கொடுக்குறேன், அவருக்கு கமான் சொல்லுவாரு. வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் கை வைங்க. அஞ்சு பேர் கை வைங்க, அஞ்சு பேரா வைங்க.
வாங்க.
ம்.
ம் சரி சரிப்பா, பேசுங்க. ம்
வந்தோம், நல்லா இருந்துச்சு வண்டி, பிடிச்சிருந்துச்சி, கண்டிப்பாக எடுத்துட்டோம்.
ஓட்டி பார்த்தீங்களா?
ஓட்டி பார்த்தா நல்லா இருந்துச்சு
எப்படி இருக்கு வண்டி?
இன்ஜினு ஏசி எப்படி பாருங்க, எங்க இருந்தாலும் சொல்லிருங்கப்பா.
வண்டி சூப்பராக இருக்கு, எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. களம்பூர்லேருந்து வந்திருக்கோம், பக்கத்தில் தான், ஒரு ஆறு கிலோமீட்டர்.
சரி
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, நல்ல மரியாதை.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க.
ஓகே, நன்றி.
நல்ல வண்டி, நன்றி.
ஓகே.
வாங்க, நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. மூணு வண்டி ஓபன் பண்ணிட்டேன். என்ன பக்ரீத் விஷ் பண்ண எல்லாருக்கும் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். முடிஞ்சிச்சு. ஆஹ் சொல்ல முடியல, இப்ப சொல்றேன். விஷ் பண்ண எல்லாருக்கும் நானும் ரீப்ளே பண்ணுவீங்க. கமாண்டும் நிறைய பேர் யூடியூப்ல பண்ணாங்க, வாட்ஸ்அப்ல நிறையங்க. ஏழாயிரம் பேருக்கு மேல வாட்ஸ்அப்ல விஷ் இருக்குங்க. இன்னும் நிறைய பேர் நான் ஓப்பனே பண்ணல, தப்பா நினைச்சுக்காதீங்க. இங்க நான் ஒரு ஐநூறு அறுநூறு பேர் தான் ஓப்பன் பண்ண முடிஞ்சிச்சு ஒரு நாள் ஃபுல்லா. எல்லாருமே ரீப்ளே பண்றேன் கண்டிப்பா. இப்ப நம்மள்ட்ட பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு ஜெயிலோ லோ பட்ஜெட்டுக்கு தரேன்னு சொல்லியிருக்கேன். வரீங்க, வந்து எத்தும் போறீங்க. வேற லெவல்ல இருக்கு வண்டி, பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி பாருங்க, தெளிவா இருக்கும். லேட்டஸ்ட் டைப் ஷீட்லாம் பாருங்க, ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி டாப்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கும். வரே வேற லெவலுங்க வண்டி, பக்கா கண்டிஷனு. என்னை நம்பி வரவங்களுக்கெல்லாம் நான் நல்ல பொருள் தான் கொடுப்பேன். ஒரு ஒரு வண்டியும் ஓனர்ஸ்க்கு நான் எடுத்தா எப்படி இருக்கணுமோ அது மாரி எடுத்து தான் என் மக்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இது இருக்கும் நான் கம்ப்ளைண்ட் ஆன வண்டியோ சரியில்லாத வண்டியோ கொடுக்கறது இல்லை யாருக்கும். நம்பர் நல்ல பொருள் கொடுப்பேன். அடுத்த கிலோமீட்டர் ஸ்கார்பியோ இருக்கு, இதுவும் சரியா இருக்கு. ஸ்கார்பியோ நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா எப்படி கொடுக்கணும், வேற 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 மாதிரி கொடுக்கணும். அப்படிதான் வியாபாரம் பண்றேன். நம்பி எடுக்கிறாங்க. நேத்து ரெண்டு வண்டி அட்வான்ஸ், இன்னைக்கு ஒரு வண்டி, மூணு வண்டி கொடுத்துட்டேன். போட்டதே நான் கம்மி தான் இந்த டைம் வண்டிங்க. அதுலயே வியாபாரம் ஆயினே இருக்கு. எர்டிகா இருக்கு, எர்டிகாவும் ஷோரூம் கண்டிஷன் இருக்கு, எர்டிகா இருக்கு. வேற வண்டிங்க பாருங்க, வென்டோ இருக்கு, சாண்டோ இருக்கு. அந்த பக்கம் நிக்கிறதுலாம் முடிஞ்ச வண்டிங்க. எட்டியாஸ் லிவா இருக்கு, வேகனார் இருக்கு. இதுதாங்க இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். சேல் பண்ணிட்டேன். வாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல தான் இருக்கிறேன். மொத்தம் வந்து மூணு வண்டி முடிஞ்சிச்சு. வரீங்க, உண்மையா மூணுனா மூணுன்னு தான் சொல்லுவேன். நம்ம அதிகமா ஏத்திக்கிட சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி போய் நம்மளுக்கு தேவையில்ல. தரமா விடுவேன். நேர்ல வந்து பாருங்க. கண்டிப்பா. சரிப்பா சரிப்பா சரி. ஆ கண்டிப்பா நீங்க கால் பண்ணுங்க. அந்த வண்டி நல்ல வண்டியா உங்களுக்கு தரேன். ஆ சரிப்பா, போயிட்டா.
வண்டி தெளிவான வண்டி. நம்பர் உங்களுக்கு எப்பவுமே நல்ல பொருள் கொடுத்தா வாழ்க்கையில நான் நல்லா இருப்பேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா நான் நல்ல பொருள் கொடுத்துன்னு இருக்கேங்க. மாசம் நாற்பது வண்டிக்கு மேல விற்கிறேன், போதாதா? இருக்கிறது உண்மையா சொல்றேன், வியாபாரம் உண்மையா பண்றேன். தரமா கொடுத்தேன். நல்ல வண்டி. ஃப்ரூட்டிக்கு வரனா இந்த வண்டிலாம் வேற இடத்துல நாலு ரூபாய் நாலரை லட்சம் போடுறாங்க, நாலரை லட்சம் போடுறாங்க, ஏமாத்தி விற்கிறாங்க. நம்ம அப்படிலாம் இல்லைங்க. லோ பட்ஜெட் போட்டோம், மத்தவங்களோட ஒன்றரை லட்சம் ரூபாய் கம்மி கொடுத்தங்க. மத்த ஷாப்போட ஒன்றரை லட்சம் ரூபாய் குறைச்சி இந்த வண்டியை கொடுத்துருக்குங்க. சரிப்பா, போயிட்டாங்க நல்லபடியா. சரிப்பா சரிப்பா சரிப்பா, போயிட்டாங்கப்பா. சரிங்க சார், போயிட்டாங்க. கார்ல கார்ல இருக்காங்க குழந்தை. சரிங்க சார், போயிட்டாங்க. ஆ, மொத்தம் ஃபேமிலியோட வந்தது. அவங்க மாமா, ரெண்டு அண்ணன் தம்பிங்க, மொத்தம் குழந்தைங்களோட எல்லாரும் வந்து வண்டி மூணு பைக்ல வந்தாங்க. வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜைலோ இருக்கு. பதினேழுலாம் கிடைக்காதுங்க. முப்பத்தி நாலு வரைக்கும் எஃப்சி வந்துடும். முப்பத்தி ரெண்டு சாரி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எஃப்சி வந்துடும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுங்க. வரீங்க, வந்து எடுத்துன்னு போறீங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். இருக்கிற வண்டிங்க Scorpio, Ertiga, Vento, Santro, Etios, Xylo, WagonR இதுதான் இருக்கு. மத்த வண்டிலாம் வியாபாரம் பண்ணிட்டேன். வந்து பாருங்க. நன்றிங்க.